ஏசாயா முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அக்காலத்திலே பலாதானின் குமாரன் ஆகிய மெரோதாக்கு பலாதான் என்னும் பாபிலோனின் ராஜா எசைக்கியா வியாதிப்பட்டிருந்து ஆரோக்கியமானதை கேள்விப்பட்டு அவனிடத்திற்கு நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்பினான் எசைக்கியா அவர்களை கண்டு சந்தோஷப்பட்டு தன் பொக்கிஷ சாலையையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்த வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலைகளில் உள்ளதெல்லாவற்றையும் அவர்களுக்கு காண்பித்தான் இசைக்கியா தன் அரண்மனையிலும் தன் ராஜ்ஜியத்தில் எங்கும் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி இசைக்கியா ராஜாவின் இடத்தில் வந்து அந்த மனுஷர் என்ன சொன்னார்கள் எங்கே இருந்து உம்மிடத்தில் வந்தார்கள் என்று கேட்டான் பாபிலோன் என்னும் தூர தேசத்திலிருந்து என்னிடத்திற்கு வந்தார்கள் என்றான் அப்பொழுது அவன் உம்முடைய வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான் அதற்கு எசைக்கியா என் வீட்டில் உள்ளதெல்லாவற்றையும் பார்த்தார்கள் என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை என்றான் அப்பொழுது ஏசாயா எசக்கியாவை நோக்கி சேனைகளுடைய கர்த்தரின் வார்த்தையை கேளும் இதோ நாட்கள் வரும் அப்பொழுது உன் வீட்டில் உள்ளதிலும் உன் பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்று மீதியாய் வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும் நீ பெறப்போகிற உன் சந்ததியாகிய உன் குமாரரிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரமனையிலே அரமனை இருப்பார்கள் என்று கருத்தர் சொல்லுகிறார் என்றான் அப்பொழுது இசைக்கியா இயேசாயை நோக்கி நீர் சொன்ன கருத்தருடைய வார்த்தை நல்லதுதான் என்று சொல்லி என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்றான்